Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மொறு மொறு pavakkai pakoda எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். pavakkai pakoda செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அகலமான பாத்திரத்தில் ரெண்டு லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காவை இதில் சேர்த்துட்டு பதினஞ்சு நிமிஷம் இந்த தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. பாவக்காயில் இருக்க கசப்புலாம் ஓரளவுக்கு வெளியே வந்துடும். இது போல் ஊற வைக்கும்போது நான் ஒரு நானூறு கிராம் பாவக்காவை நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது ரெண்டு கப் அளவு இருக்கும். பாவக்காவை எந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெந்து வந்த பிறகு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. இப்போ இது பதினஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு பார்த்திங்கன்னா தண்ணியோட கலர் மாறி இருக்கும். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதோட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்காக. அடுத்து அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஒரு table spoon Kashmiri chilli powder சேர்த்துக்கோங்க. காரம் இருக்காது, பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். கால் கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒன் பை த்ரீ கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மசாலா நல்லா ஒட்டும். ஒரு அரை டீஸ்பூன் போல் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. கையால் நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டிருக்கு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் எண்ணெய் அதிகமாக இழுக்காது. அதுக்கு முன்னாடி ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தாங்க எண்ணெய் பொரிச்சில் பொரிச்சு எடுக்கும்போது ரொம்ப எண்ணெய் இழுக்காது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கை வச்சு பாருங்கள், நல்லா சூடு தெரியணும். ஒரு பாவக்காவை இது போல் போட்டிங்கன்னா மேலே நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ மற்ற பாவக்காவையும் இடைவெளி விட்டு போட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று போட்டிங்கன்னா ஒட்டுற மாதிரி இருக்கும். பாருங்கள், இது போல் இடைவெளி விட்டு போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எண்ணெய் இழுக்கும். பாவக்காவை எல்லாத்தையும் சேர்த்த உடனேவே மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகட்டும். இது லேசாக மிதந்து வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா கலந்துக்கோங்க. இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் எடுக்கும். ஸ்டவ்வை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக விடுங்க. வெந்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா சலசலப்பு ஒரு பேப்பர் மாதிரி மிதக்க ஆரம்பிக்குங்க. அந்த ஸ்டேஜில் இதை வெளியே எடுக்கணும். பாருங்கள், பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும்.
இப்போ ஒரு அஞ்சாறு நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள், எல்லாம் நல்லா மிதந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது எல்லாத்தையும் வெளியே எடுத்துக்கோங்க. இதே போல் மற்ற பாவக்காயும் இதே போல் பொரிச்சு எடுங்க. அவ்வளோதான், நல்லா மொறு மொறு டேஸ்டியான pavakkai pakoda ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாய்.